Welcome to Mani Talkies. உன்னைப்போல் ஒருவன், இது வந்து கமல் சார் நடித்த திரைப்படம் கிடையாது. 1965ஆம் ஆண்டு வெளியான ஜெயகாந்தன் அவருடைய நாவலை திரைப்படமாக ஆக்கியிருக்காங்க. அதை டைரக்ட் பண்ணதும் ஜெயகாந்தன் தான் டைரக்ட் பண்ணிருக்காரு. கதை, திரைக்கதை வந்து டைட்டில் கார்டில் வராது. கதை, வசனம், தயாரிப்பு, இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டைட்டில் கார்டு வரும் உங்களுக்கு. இது வந்து ஆக்சுவலாக வந்து இந்த படம் வந்து பண்ணுறதுக்கு வந்துட்டு வீனஸ் கிருஷ்ணமூர்த்தி ப்ரொடியூசர், பிரபலமான ப்ரொடியூசர் அவர். உத்தமபுத்திரன் படத்தில் தயாரித்தவர். அவர் வந்து ஜெயகாந்தனுடைய பரம ரசிகர். அவர் ஒரு நாள் அந்த நாவலை வந்து படமாக்கணும் விருப்பப்பட்டு அவர் ஜெயகாந்தன் அவர்களை வந்து கூப்பிட்டு, இது மாதிரி உங்கள் நாவலை வந்து படமாக்க நினைக்கிறேன், ஸ்கிரிப்ட் எழுதி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவர் ஃபுல்லாக உட்காந்துட்டு திரைக்கதை எழுதிட்டு கொண்டு போய் அவர்கிட்ட காமிச்சிருக்காரு. அவர் வந்துட்டு இது ஒரு கதை நல்லா இருக்குது, ஆனால் பெங்காலி சாயல் இருக்குது உங்களுக்கு, பெங்காலி படத்தோட சாயல் இருக்குது. ஏன்னா பெங்காலி படம்லாம் வந்து கொஞ்சம் வந்து ரொம்ப அட்வான்ஸ்டாக இருக்கும் உங்களுக்கு. அதை அது மாதிரி சொன்ன உடனே நீங்கள் வந்து தமிழ் சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி மாற்றி கொண்டு வாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோன்னே அதை வந்து ஒத்துக்கிறாம நான் ஸ்கிரிப்ட் எதை மாற்றுற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் வந்துட்டு இவர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வந்துட்டு பணம்லாம் கலெக்ட் பண்ணி 1,10,000 ரூபாயில் வந்து இந்த படத்தை தயாரித்தார். அவர் படத்தை வாங்குறதுக்கு ஆள் இல்லாமல் இவரே தான் ரிலீஸ் பண்ணார். சென்னை கிருஷ்ணவேணி தியேட்டர் மட்டும் ரிலீஸ் ஆகிருக்கு. அதே குடிசை ஜெயபாரதி இயக்கத்தில் வந்து குடிசை படம் கூட அந்த கிருஷ்ணவேணி தியேட்டரில் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இந்த கிருஷ்ணவேணி தியேட்டர் தான் போல இந்த மாற்று சினிமாவுக்கான ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டு போல இருக்குது. ஆனால் இப்போ வந்து எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிடையாது, கிடைக்கல அவங்களுக்கு. ஆனால் வந்து நல்ல பேர் வாங்குச்சு, நேஷ்னல் அவார்டு வாங்கின ஒரு திரைப்படம். இந்த படத்தை பார்த்துட்டு காமராஜர் வந்து சொன்ன வார்த்தை வந்து மறக்கவே முடியாது. அதை வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் வந்துட்டு நம்ம கிராமங்கள் தோறும் வந்து நம்ம வந்து ஓட்டி மக்கள்கிட்ட இலவசமாக ஓட்டி காமிக்கணும், மக்கள் ரசனையை மேம்படுத்தணும், மக்கள் ரசனை மேம்படுத்தினா தான் எல்லாமே சரியாகும் அப்படின்னு வந்து சொன்னார். உண்மையான வந்து சத்தியமான வார்த்தை உங்களுக்கு. இன்றைக்கி இருக்கிற சமூக சீர்கேட்டுக்கு வந்து சினிமா ரசனையும் முக்கிய காரணம்னு உறுதியாக சொல்லலாம் உங்களுக்கு. ஏன்னா அன்றைக்கி காங்கிரஸ் கவர்மெண்ட்டு தான் இருந்துச்சு. பக்தவச்சலம் தான் முதலமைச்சராக இருந்தார். அந்த காங்கிரஸ் கவர்மெண்ட்டே இவர் சொல்கிறத வந்து கேட்க முடியாத ஒரு சூழ்நிலை உங்களுக்கு. அன்றைக்கி வந்து கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி படங்கள்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தால் தான் இன்றைக்கி வந்து ஒரு மாற்று சினிமாவை ஓரளவுக்கு மக்கள் ரசனையாக மேம்பட்டிருக்கும் உங்களுக்கு. அதாவது வந்துட்டு கமர்ஷியலாக 1980ல் வந்துட்டு நிறைய படம் வந்து வணிக ரீதியாக வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனால் அந்த படங்களை இன்றைக்கி வந்து நம்ம திரும்பி கூட பார்க்க முடியாது, ஒரு சீன் கூட பார்க்க முடியாது. ஆனால் அன்றைக்கி ஓடாத கிளாசிக் ஃபிலிம்ஸு எல்லாம் வந்து அவள் அப்படித்தான், இன்னும் சில படங்களில் குடிசை, பசி, இந்த படங்கள்லாம் வந்து இப்போயும் நம்ம வந்து பார்க்க முடியுது உங்களுக்கு. அது அதே மாதிரி உன்னை போல் ஒருவனும் அந்த பட்டியலில் சேர்றது உங்களுக்கு மிக பிரமாதமான ஒரு திரைப்படம் உங்களுக்கு. இவருக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதான் ஸ்பாட்டில் அனுபவம் இல்லைங்கிற வந்து பல சீன்ஸ் வந்து நமக்கு வந்து பார்க்கலாம் உங்களுக்கு. அது வந்து லெனின் சார் வந்துட்டு அவர் இது சினிமா நிஜமாங்கிற புக்கில் எழுதியிருக்காரு. அது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு மேட்ரு. அது என்னென்னா, ஒரு காந்திமதி வந்து ஒரு அம்மா ஒரு பையனை 10 12 வயசு 15 வயசு வந்து அம்மாவை நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து தலை வாடுற சீன், அதை வந்து ரொம்ப வறுமையில் இருக்கிறனால வந்துட்டு மூச்சுக்கு பிடிச்சி கிடக்கும். அதனால் வந்துட்டு அந்த தலை வாரும்போது வந்துட்டு சீப்பு உடையிற மாதிரி ஒரு சீன் கான்செப்ட் அது. இவர் வந்து வார சொல்லிட்டுருக்காரு ஜெயகாந்தன் சார், வாரிக்கிற வாரம் அந்த சீப்பு வந்து அது மர சீப்பு, அது உடையவே கிடையாது உங்களுக்கு. இவருக்கு ரவீந்திர கேமராமேன் வந்து அதாவது ஃபிலிமே தீருது ஜெயகாந்தன் அப்படின்னு வந்து சொன்ன உடனே, இல்லை சீப்பு உடையிற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னு வந்து அவர் சொன்ன பிறகு கடைசி அந்த மேகசினு அந்த ஃபிலிம் ரோலை முடிஞ்ச பிறகு சீப்பு உடஞ்சிருக்கு. அதே அனுபவசாலியாக இருந்தால் என்ன பண்ணிட்டுப்பாங்கன்னா கட் பண்ணி கூட எடுக்கலாம், 2 ஷாட்டில் எடுத்துருக்கலாம். இல்லாட்டி வந்துட்டு உடச்சி ஒட்டி வச்சோன்னா அது தேவையாப்போ வந்து நம்ம சொல்லி இந்த இடத்துல உடைக்கிறவங்க மாதிரி நம்ம வந்து சீன் எடுத்துருக்கலாம் உங்களுக்கு. அவருக்கு அந்த அனுபவம் இல்லாதனால வந்துட்டு அந்த மாதிரி ஃபிலிம் ரோல்லாம் வேஸ்ட்டாக இருக்குது உங்களுக்கு. மற்றபடி வந்துட்டு இதெல்லாம் வந்து குறை கிடையாது, அவருக்கு அந்த அனுபவம் ஸ்பாட்டில் அனுபவம் இல்லாதனால அந்த மாதிரி நடந்திருக்கு உங்களுக்கு. இதை காட்டி ஒரு பிரபலமான டைரக்டரே வந்துட்டு மாதிரி ஒரு படம், அதாவது அப்பா வந்துட்டு தன் மகளுக்கும் வருங்கால மனைவிக்கும் வந்து சாக்லேட் பிச்சு கொடுக்குற மாதிரி ஒரு சீனு உடைக்கவே முடியல. அவர் டென்ஷனாக டேக் போய்கிட்டு இருக்கு. அப்புறம் வந்து அசோசியேட் டைரக்டர் வந்து போய் கோ டைரக்டர் போய் வந்துட்டு ரேப்பர் பிச்சு பிளேடால் கீழே கட் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் வந்து டக்குன்னு உடை அந்த மாதிரி வந்துட்டு அந்த ரொம்ப டென்ஷன் ஆனாலும் வந்துட்டு நமக்கு வந்து மூளை வேலை செய்யாதுங்கிறதுக்கு இதெல்லாம் ஒரு உதாரணம். அது அனுபவசாலி டைரக்டருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கும் உங்களுக்கு. இது வந்து நம்ம அந்த கதையை சொல்ல விரும்பலை, அவசியம் இந்த படத்தை பாருங்கள். ஒரு புதிய அனுபவம் வந்துட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. காந்திமதி, வீராசாமி, ஒரு அந்த 15 வயசில் ஒரு பையன், அவர் உதயகுமார்னு ஒரு நடிகர், நல்ல நடிகர், அவர் நல்லா நடிச்சிருப்பார் உங்களுக்கு. அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.